டுடே கிளாஸ் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்டிகல் 21லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஆர்டிகல் 21னா என்ன, ஆர்டிகல் 21ல என்னென்ன ப்ரொவிஷன் இருக்குது, ரீசெண்டாக ஆர்டிகல் 21 ரிலேட்டடாக என்னென்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்துச்சு, ஸோ அதை பற்றி இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ டுடே கிளாஸில் பார்க்கணும் ஆர்டிகல் 21. ஆர்டிகல் 21 எதை பற்றி பேசுனா, right to life and personal liberty, வாழும் உரிமை மற்றும் தனிநபர் சுதந்திரம், அதை பற்றி பேசுது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே இதே ஹார்ட் ஆஃப், இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா heart of the fundamental rights அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடிப்படை உரிமைகளின் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்கன்னா, protection of life and personal liberty. No person shall be deprived of his life or personal liberty except according to procedure established by law. வாழ்வுரிமையும் தனிநபர் சுதந்திரம் பாதுகாக்கப்படுதல் சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறையின்படி தவிர வாழ்வுரிமை அல்லது தனிநபர் சுதந்திரம் பறிக்கப்படக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு லா மேக் பண்ணுறாங்க. அந்த லா மேக் பண்ணதை தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தினாலும் உங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது ஆர்டிகல் 21 வந்து பறிக்கப்படாது, ஓகேங்களா? இதுதான் இந்த ஆர்டிக்கலில் சொல்ல வருது, ஓகேங்களா? Live a complete life of dignity and meaning, கண்ணியம் மற்றும் அர்த்தமுள்ள ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்க, அதை பற்றி இந்த ஆர்டிக்கல் பேசுது. ஸோ என்னென்ன கேசஸ் வந்து இது வரைக்கும் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேசஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த கேசஸை பற்றி கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ 1950ல் ஃபஸ்ட்டு என்னென்னா ஆர்டிகல் 21 ரிலேட்டடாக ஏகே கோபாலன் கேஸ் வந்திருக்கு. தென் 1978ல் Maneka Gandhi versus Union of India case வந்திருக்கு. தென் 1981ல் பார்த்தீங்கன்னா Francis Coralie Mullin versus Union of Territory of Delhi, ஓகேங்களா? ஸோ அந்த கேசஸ் வந்திருக்கு. தென் 1985ல் Olga Tellis versus Bombay Municipal Corporation அந்த கேஸ் வந்திருக்கு. Then 1993 Unnikrishnan versus State of Andhra Pradesh. இதெல்லாம் வந்து ஆர்டிகல் 21 ரிலேட்டடாக உள்ள இம்பார்ட்டன்ட் கேசஸ். இது ஏன் நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணுறேன்னா, சம்டைம்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா which one of the following cases related to article 21 அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேஎஸ் புட்டசாமி கேசஸ் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து நிறைய தடவை கேட்டே இருக்காங்க, ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக நடந்த யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் கூட கேஎஸ் புட article 21 related to which of எந்த கேஸ் வந்து ஆர்டிகல் 21ஓட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ கேஎஸ் புட்டசாமி கேசஸ், ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் 21ல் வந்து என்னென்னலாம் right to privacy, right to லைஃப்குள்ளே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்ன்றது நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது, ஓகேங்களா? ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது, நம்ம பிடிச்ச மாதிரி சாப்பிட்றது, நம்ம பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது. பட் ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான், அப்சல்யூட் தான், ஓகேங்களா? ஸோ அது என்னென்னா, அதுக்குன்னு நமக்கு அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் வாழ்கிறது தான் ரைட் டு லைஃப்பை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, right to privacy, தனி உரிமைக்கான உரிமை, ரைட் டு கோ அப்ராடு, வெளிநாடு செல்லும் உரிமை, ரைட் டு ஷெல்டர், தங்குமிட உரிமை, ரைட் அகைன்ஸ்ட் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், தனிமைப்படுத்தப்பட்ட சிறைவாசத்திற்கு எதிரான உரிமை, right to social justice and economic empowerment, சமூக நீதி மற்றும் பொருளாதார அதிகாரமளிப்புக்கான உரிமை, ரைட் அகைன்ஸ்ட் ஹேண்ட்கஃபிங், கை விலங்குக்கு எதிரான உரிமை, ரைட் அகைன்ஸ்ட் கஸ்டடியல் டெத், காவலில் வைக்கப்பட்ட மரணத்திற்கு எதிரான உரிமை, ரைட் அகைன்ஸ்ட் டிலேடு எக்ஸிக்யூஷன், தாமதமான நிறைவேற்றத்துக்கு எதிரான உரிமை, டாக்டர்ஸ் அசிஸ்டன்ஸ், மருத்துவர்கள் உதவி, ரைட் அகைன்ஸ்ட் பப்ளிக் ஹேங்கிங், பொது இடத்தில் தூக்கிலிடப்படுவதற்கான எதிரான உரிமை, ப்ரொடெக்ஷன் ஆஃப் கல்ச்சரல் ஹெரிட்டேஜ், கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாத்தல், then right to pollution free water and air, மாசு இல்லாத நீர் மற்றும் காற்றுக்கான உரிமை, right of every child to a full development, முழுமையான வளர்ச்சிக்கு ஒவ்வொரு குழந்தையின் உரிமை. ஓகேங்களா? குழந்தைகளுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்களோட டெவலப்மெண்ட்டை பற்றி பேசுகிறது தான் இந்த பாயிண்ட். ஓகேங்களா? Right to health and medical aid, சுகாதாரம் மற்றும் மருத்துவ உதவிக்கான உரிமை. தென் ரைட் டு எஜுகேஷன், கல்விக்கான உரிமை. இந்த பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு ரைட்டும் பார்த்தீங்கன்னா எதுக்குள்ளே வரும்னா ரைட் ஆர்டிகல் 21க்குள்ளே வரும். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேஎஸ் புட்டசாமி கேசஸில் பார்த்தீங்கன்னா ரைட் டு ப்ரைவசி வந்து ரைட் டு லைஃப்குள்ளே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தென் ரீசெண்டாக நடந்த அந்த ஆர்டிகல் 377 ஸ்க்ராப் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, right to sex is also including fundamental rights, அது வந்து இன்க்ளூடிங் ரைட் டு லைஃப்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ரைட் டு லைஃப்க்கு உண்டான எக்ஸாம்பிள்ஸ். ஓகேங்களா? Then article 21A right to education. இது அந்த 21 எதை பற்றி பேசுனா கல்விக்கான உரிமையை பற்றி பேசுது. இந்த ஆர்டிகல் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வராங்கன்னா 86th constitution amendment act 2002ல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதை எதை பற்றி சொல்லுதுன்னா, it provides that state shall provide free and compulsory education to all children between the age of 16 and 14. 6 முதல் 15 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்க வேண்டும் என்று இது கூறுகிறது. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக இனிஷியலாக இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆர்டிகல் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் கிடையாது. இது வந்து எங்கே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து டிபிஎஸ்பியில் இருந்துச்சு. ஓகேங்களா? டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் இருந்துச்சு. தென் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் இருந்துச்சு. பட் ஆனால் எஜுகேஷன் வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும், அதுவும் வந்து ரைட் டு லைஃப்குள்ளே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சில கேசஸ்லாம் போயிட்டு தென் ஃபைனலாக என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா 86th amendment ஆக்டில் இதை ஆர்டிகல் 21Aவை வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 86 அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2002ல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. தென் அடுத்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா article 22 protection against arrest and detention in certain cases. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டிகல் எதை பற்றி பேசுதுன்னா, இப்போ வந்து தடுப்பு காவல், இப்போ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அரெஸ்ட் பண்ணி இல்லை ப்ரிவென்டிவ் டிடென்ஷன், ஓகேங்களா, அப்படி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து அவங்களோட ரைட் டு லைஃப்பை வந்து பாதிக்கப்படுற மாதிரி இருக்கா? ஸோ அவங்களுக்கு என்னென்ன வந்து இது கொடுக்கலாம், பண்ண உரிமை கொடுக்கலாம்னு சொல்லி பார்க்குறப்ப அந்த உரிமையை பற்றி பேசுகிறது தான் இந்த ஆர்டிகல், ஓகேங்களா? This article is applicable to both citizens and non citizen. இது வந்து இந்த ஆர்டிகல் வந்து பார்த்திங்கன்னா குடிமகனுக்கும் வந்து குடிமகன் அல்லாதவர்களுக்கும் இது வந்து பொருந்தும், ஓகேங்களா? இந்த ஆர்டிக்கல் 22 கிளாஸ் 1 எதை பற்றி பேசுன்னு பார்த்தீங்கன்னா, any person who is in custody has to be informed as why he has been arrested. Further, he cannot be denied the right to consult an advocate. Article 22(1) என்ன சொல்றா, காவலில் வைக்கப்பட்டுள்ள எவரும் அவர் ஏன் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறித்து தெரிவிக்கப்பட வேண்டும். மேலும் ஒரு வழக்கறிஞரை அணுவதற்கான உரிமையை அவர் மறுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ இது எதை பற்றி பேசுதுன்னா, ஒருத்தரை வந்து நீங்கள் கஸ்டடியில் வைக்கிறேன்னு வச்சிங்களேன், ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஒரு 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 கேஸ்க்காக நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவரை வந்து நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், ஓகேங்களா? சொல்லாமல் அவரை அரெஸ்ட் பண்ணவே முடியாது. அப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அவரோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பாதிக்கப்படும். அதே போல் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு அட்வொகேட்டை வந்து கன்சல்ட் பண்ணலாம், ஓகேங்களா? கன்சல்ட் பண்ணி அவருக்கு வந்து உண்டான உரிமையை வந்து அவர் இது பண்ணிக்கலாம். இப்போ அதை நீங்கள் வந்து தடுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அதை தான் இந்த ஆர்டிகல் வந்து பேசுது, ஓகேங்களா? Then article 22(2), the arrested individual should be produced before a judicial magistrate within 24 hours of this arrest, ஓகேங்களா? கைது செய்யப்பட்ட நபர் கைது செய்யப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் நீதித்துறை நீதிபதியிடம் ஆஜர்படுத்த வேண்டும், ஓகேங்களா? ஸோ ஒருத்தரை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, போலீஸ் வந்து ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா போலீஸ் என்ன பண்ணணும்னா அவரை 24 மணி நேரத்துக்குள்ளே ஜுடிஷியரி இல்லைன்னா மேஜிஸ்ட்ரேட்டை வந்து அவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். ப்ரொடியூஸ் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அவரோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பாதிக்கப்படும்ல. ஸோ கண்டிப்பாக அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ப்ரொவிஷனை வந்து அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆர்டிக்கல் 22(3) இதில் என்ன சொல்ல வரேன்னா, no individual who has been arrested can be kept in custody for more than the period determined by the judicial magistrate. கைது செய்யப்பட்ட எந்த ஒரு நபரும் நீதித்துறை நீதிபதியால் நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு மேல் காவலில் வைக்கப்பட முடியாது. ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஒருத்தர் அரெஸ்ட், போலீஸ் வந்து ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட இதை சரி ஓகே நீங்கள் ஒரு 15 டேஸ் நான் டைம் தரேன், இல்லை 10 டேஸ் டைம் தரேன், அந்த 10 டேஸ் டைம்குள்ளே அவரை விசாரிக்கணும், விசாரித்ததுக்கப்புறம் அவர் திருப்பியும் கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த 10 டேஸ் அவங்க டைம் கொடுத்துட்டாங்களே, அந்த 10 டேஸ் தான் டைமு. அந்த 10 டேஸ் டைம்குள்ளே போலீஸ் வந்து அவங்கள்ட்டேருந்து வாக்குமூலம் வாங்கிடணும், ஓகேங்களா? வாக்குமூலம் வாங்கிடணும். ஏதாச்சும் எவிடன்ஸ் வந்து வாங்கி ப்ரூஃப் பண்ணணும். ப்ரூஃப் பண்ணால் தான் அவரை வந்து ஃபர்தராக வந்து நீங்கள் வந்து காவலில் வச்சுக்க முடியும். இல்லைனா அந்த நீங்கள் அந்த எவிடன்ஸை வந்து ப்ரூஃப் பண்ணலையோ இல்லை வந்து அவர்கிட்ட இருந்து கன்ஃபெஷன் வாங்கலைனாலும் இவங்க என்ன பண்ணிவிடுவாங்க, மேஜிஸ்ட்ரேட் சொன்ன டேட்டுக்குள்ளே பண்ணலைன்னா அவரை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை தான் இந்த ஆர்டிகல் வந்து பேசுது. No individual who has been arrested can be kept in custody for more than period determined by the judicial magistrate. Judicial magistrate சொல்ல அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கலாமே தவிர அதுக்கு மேலே நீங்கள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க முடியாது. அதை தான் இந்த ஆர்டிக்கல் வந்து பேசுது. So article 23 and 24. ஆக்சுவலாக இந்த ஆர்டிகல் 23 and 24 எதுக்கு கீழே வருதுன்னா ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கு எதிராக வருது, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஆர்டிகல் 23 எதை பற்றி பேசுனா prohibition of trafficking in human beings and forced labour, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். ஆர்டிகல் 24 எதை பற்றி பேசுனா prohibition of employment of children in factories, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்னா, இப்போ ஆர்டிகல் 23 எதுனா ஃபோர்ஸராக நீங்கள் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன் இல்லை வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தங்களை வந்து வேலைக்கு வச்சுருந்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒருத்தங்களை வேலையில் வைக்கக்கூடாது. அப்படி அதை வேலை பண்ணால் அது ஹியூமன் ரைட்ஸுக்கு வந்து எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் இந்த ஆர்டிகல் 23. அதே மாதிரி ஆர்டிகல் 24 எதை பற்றி பேசுனா குழந்தை தொழிலாளர்கள்னால் 14 வயசு கீழே இருக்காங்கல்ல, 14 வயசு கீழே உள்ளவங்களாம் வந்து நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கக்கூடாதுன்றது தான் ஆர்டிகல் 24 வந்து பேசுது. ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஃபேக்ட்ரிஸ். ஓகேங்களா? ஃபேக்ட்ரிஸ்னால் இந்த இண்டஸ்ட்ரி டிசாஸ்டர் ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்கும்ல, ரொம்ப டேஞ்சரஸான, for example fire industries, so பெரிய பெரிய இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸு, இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து குழந்தை தொழிலாளர்களை வந்து வச்சிருக்கக்கூடாது. அதை பற்றி பேசுகிறது தான் அந்த ஆர்டிகல் 24. ஸோ ஆர்டிகல் 23 வந்து பாருங்கள், சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இதில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கிங், அதாவது ஆட்கடத்தல், பாண்டட் லேபர் பிணைக்கப்பட்ட உழைப்பு. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா suppression of immoral traffic in women and girls act 1956, பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான ஒழுக்கமற்ற வர்த்தகத்தை ஒழித்தல் சட்டம் 1956. அப்புறம் bonded labour system act 1976, பிணைக்கப்பட்ட தொழிலாளர் முறை சட்டம் 1976. அப்புறம் ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட் 1948, தொழிற்சாலைகள் சட்டம் 1948. The mines act of 1952, சுரங்க சட்டம். அப்புறம் இந்த சைல்ட் லேபர் ஆக்ட் 1986, குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986. ரீசெண்டாக 2016இல் ஒன்று அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, child labour prohibition and regulation amendment act 2016, குழந்தை தொழிலாளர் தடை மற்றும் ஒழுங்குமுறை திருத்த சட்டம் 2016. இது வந்து ஆர்டிகல் 23ல் இந்த சட்டம்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைட் டு ரிலீஜன், ஓகேங்களா? இந்த ரைட் டு ரிலீஜனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Article 25, Article 26, Article 27, Article 28, நாலு ரைட்ஸ் இருக்குது. ரைட் டு ரிலீஜன், இந்தியா வந்து ஒரு செகுலர் கண்ட்ரி, மத சார்பற்ற நாடு. இங்கே வந்து அங்கீகரிக்கப்பட்ட மதங்கள் பார்த்தீங்கன்னா 7 மதங்கள், ஓகேங்களா? இந்த 7 மதங்களுக்கும் நம்ம ஈக்குவலான ஸ்டேட்டஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம், ஈக்குவலாக தான் நம்ம ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இங்கே இந்தியாவில் வந்து நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராலும் இருக்கலாம், நீங்கள் வந்து அந்த எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து பின்பற்றுறதுக்கு முழு உரிமை உண்டு, ஓகேங்களா? அதை பற்றி பேசுகிறது தான் இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே. ரைட் டு ரிலீஜனில் மொத்தம் 25 to 28 வரைக்கும் உள்ள ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரிலீஜனை பற்றி பேசுகிறது தான், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டிகல் 25 எதை பற்றி பேசுதுன்னா the freedom of conscience and free profession, practice and propagation of religion. எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உண்டு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் இங்கே இந்தியாவில் பிறந்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள நீங்கள் எந்த ஒரு மதத்தையும் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஏற்றுக்கலாம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், தென் அதை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், பரப்பலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு இது வந்து ஒரு ஃபண்டமெண்டல், ஓகேங்களா? ஸோ இதுக்கு எதிர் எந்த தப்பு எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? பட் அடுத்தது பார்த்தீங்கன்னா Article 26, freedom to manage religious affairs, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு ரிலீஜனை ஃபாலோ பண்ணினா அந்த ரிலீஜியனை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறதை பற்றி பேசுகிறது தான் இந்த ஆர்டிகல் 26, ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரிலீஜியனை வந்து பரப்புறதுக்காக நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து கலெக்ஷன் பண்ணலாம். பட் ஆனால் அந்த அமௌண்ட் வந்து டேக்ஸாக வராது, அது டேக்ஸ் கணக்கில் வராது, அது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக வரதுனால ஸோ வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மதத்தை வந்து பரப்புறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி பேசுகிறது எல்லாமே Article 26. Then Article 27, freedom from payment of taxes for promotion of any religion. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கான வரி செலுத்துவதற்கான சுதந்திரம், ஓகேங்களா? நீங்கள் ஒரு மதத்தை பரப்புறீங்கன்னா அந்த பரப்புறதுக்கான வரியை நீங்கள் வந்து வசூல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? உங்கள் அந்த மதத்தை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த மக்கள் எல்லாமே அந்த வரியை வந்து வாங்கி தென் அதை வந்து ஈஸியாக வந்து பரப்புறதுக்காக வந்து யூஸ் பண்ணலாம். Then Article 28, freedom from attending religious instruction or worship in certain education institution. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. ஸோ நீங்கள் இதை எதை பற்றி பேசுதுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எந்த மதமும் எந்த மதத்தை ஃபாலோ பண்ணாலும் அவங்களுக்கு ரிலேட்டடாக எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனை வந்து அவங்க உருவாக்கி அது ரிலேட்டடாக வந்து அவங்க வந்து அந்த மத மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக எஜுகேஷன் வந்து கொடுக்கலாம். தென் அவங்களுக்கு வந்து ஃபீஸ் இல்லாமல் ஃப்ரீ எஜுகேஷன், தென் வந்து என்ன சொல்கிறது, சாப்பாடு கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது எல்லாமே ஆர்டிகல் 28 தான் பேசுது, ஓகேங்களா? ஸோ ரைட் டு ரிலீஜன், சமய சார்பு உரிமை. இதில் எந்தெந்த ஆர்டிகல் இருக்குன்னா Article 25, 26, 27 and 28 இருக்குது. So Article 25 to 28, right to freedom of religion. Article 25 எதை பற்றி? Freedoms are subject to public order, health and morality. பொது ஒழுங்கு, சுகாதாரம், ஒழுக்கம் ஆகியவற்றின் கீழ் சுதந்திரங்கள் உள்ளன. ஆர்டிக்கல் 26, பிரிவு 26 எது பார்த்தீங்கன்னா மத விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். என்ன? Right to form and maintain institution for religious and charitable intents. தொண்டு நோக்கங்களுக்கான நிறுவனங்களை உருவாக்கி பராமரிக்கும் உரிமை. The right to manage its own affairs in the matter of religion. மத விவகாரங்களில் தனது சொந்த விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. Then right to acquire the immovable and movable property. அசையா மற்றும் அசையக்கூடிய சொத்துக்களை வாங்குவதற்கான உரிமை. The right to administer such property according to the law. அத்தகைய சொத்துக்களை சட்டத்தின்படி நிர்வகிக்கும் உரிமை, ஓகேங்களா? ஸோ இதுதான் 25 to 28இல் மத சுதந்திர உரிமைகளில் இந்த பாயிண்ட்ஸ்லாம், இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. தென் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் கடைசி அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, கடைசி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் அண்டு எஜுகேஷனல் ரைட்ஸ், கல்வி கலாச்சார உரிமை. ஆர்டிகல் 29 இது எதை பற்றி பேசுனா protection of language, script and culture of minorities. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு, இதை பற்றி பேசுது, ஓகேங்களா? ஸோ இங்கே மைனாரிட்டி பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ மைனாரிட்டி பீப்புள்ஸுக்கு உண்டான அவங்களோட மொழி பாதுகாப்பு படுறது, தென் அவங்களோட கல்ச்சரை வந்து பாதுகாக்கிறது, எல்லாத்தையும் பேசுகிறது தான் ஆர்டிகல் 29. தென் ஆர்டிகல் 30 இது எதை பற்றி பேசுதுன்னா அதை மைனாரிட்டி பீப்புளோட எஜுகேஷனை பற்றி பேசுது, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு உண்டான எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனை வந்து அவங்களே வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி அவங்க அந்த மைனாரிட்டி பீப்புள்ஸுக்கு வந்து ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுக்கறத பற்றி பேசுகிறது தான் ஆர்டிகல் 30, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ், ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ். அம்பேத்கர் என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ் வந்துட்டு heart and soul of the constitution அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. It allows individuals to seek redressal for the violation of their fundamental rights. அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை. பிரிவு 32 எதை பேசுதுன்னா தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறுதல். இதை பற்றி பேசுகிறது தான் நம்ம கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ் ஆர்டிகல் 32, ஓகேங்களா? So right to constitutional remedies, அரசமைப்பு சட்ட பரிகார உரிமைகள். இந்த ஆர்டிகல் 32 என்ன பேசுதுன்னா அதை பாருங்களேன். இந்த Article 32 provides that remedies to the citizen at the Supreme Court. அதாவது ஆர்டிகல் 32 எது பேசுதுன்னா இப்போ சிட்டிசன்ஸோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஏதாச்சும் பாதிக்கப்படுது, ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து கவர்மெண்ட்டால் மக்களுக்கு வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து மறுக்கப்படுதுன்னா, அப்போ மக்கள் என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டை வந்து அணுகி அவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன ஆர்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 32 வந்து பேசுது, ஓகேங்களா? ஆர்டிகல் 32 வந்து எதை பற்றி பேசுனா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் டேரெக்டாக அணுகி வாங்கிக்கலாம். பட் ஆர்டிகல் 26 இருக்குது, ஓகேங்களா? அந்த ஆர்டிகல் 26 என்ன பண்ணுன்னா, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்டையும் போகலாம், ஹை கோர்ட்டுக்கிட்டையும் போகலாம். அந்த ஹை கோர்ட்டுக்கிட்ட போகிறதான் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 226, ஓகேங்களா? So Article 226 by the High Court. Article 32 provides that remedies to the citizen at the Supreme Court. அரசமைப்பு உறுப்பு 32இன் படி உச்சநீதிமன்றம் பரிகாரம் செய்யலாம். அதே போல் Article 226 by the High Court, அதுவே அரசமைப்பு சட்ட உறுப்பு 226 படி உயர்நீதிமன்ற பரிகாரம் செய்கிறது. அந்த கான்ஸ்டியூஷனல் ரெமிடிஸ் அப்படின்னா அந்த ஆர்டிகல் 32ல் பார்த்தீங்கன்னா 5 சப் கிளாஸ் இருக்குது. அது என்னென்ன ஒன்றுனா பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஹைபஸ் கார்பஸ், ஓகேங்களா? ஆட்கொணர்வு நீதி பேரணை. இப்போ ரிட்டுனாலே என்னென்னா ரிட்டன் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிட்டன் ஆர்டர்னா நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 சப் கிளாஸ் இருக்குது. இந்த 5 சப் கிளாஸில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஹைபஸ் கார்பஸ், ஆட்கொணர்வு நீதி பேராணை, writ of habeas corpus. அடுத்தது மண்டாமஸ், மண்டமஸ்னா கட்டளை நீதி பேராணை. அடுத்தது செரிட்டோரரி, சான்றாய்வு நீதி பேராணை, ரிட் ஆஃப் செரிட்டோரி. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா குவா வாரண்டோ, தகுதி வினைவும் நீதி பேராணை. Then last ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ரொஹிபிஷன் ஆர் இன்ஜெக்ஷன் அப்படின்பாங்க, தடை நீதி பேராணை அல்லது தடை உத்தரவு, writ of prohibition or injunction. இது என்னென்னு ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். Habeas corpus, fundamental right to liberty of an individual against an unlawful detention. ஆள்கொணர் நீதி பேராணை என்பது ஒரு நபர் சிறையில் அடைக்கப்படுவது சட்டப்படி சரியானதா என விசாரிக்க ஆணைப்படும் சட்ட ஆவணமாகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒருத்தரை வந்து சம்மந்தமே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அவங்கள்ட்ட எந்த வாரண்ட் இல்லாமல் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு போலீஸ்ன்றது கவர்மெண்ட், ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரைவேட்டாக ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரை வந்து கடத்திட்டு போய் வைக்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டை போயிட்டு இது மாதிரி இவர் வந்து என் பையனையோ இல்லை எனக்கு தெரிஞ்சவரை வந்து கடத்திட்டாங்க, ஸோ நான் அவங்க மேலே நான் ரிட்டு ஃபைல் பண்ணுறேன், ஹேபஸ் கார்பஸ் ஃபைல் பண்ணுறேன்னு சொல்லி ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா கோர்ட் என்ன பண்ணுன்னா போலீஸ்கிட்ட இது மாதிரி இந்த நபர் வந்து காணோம், நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் அவரை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதில் போலீஸ்க்கு வந்து இது கொடுத்துருவாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜெய்பீம் படத்தில் கூட இந்த சீன்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? So habeas corpus, fundamental right to liberty of an individual against unlawful detention. Then அடுத்தது பார்த்தீங்கன்னா mandamus, issued to subordinate court and officers of the government or corporation or other institution commanding the performance of certain acts or duties. For example, மண்டமஸ்னால் என்னென்னா இப்போ வந்து கவர்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்களோட டியூட்டிஸை வந்து அவர் சரியாக செய்யலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக கான்ஸ்டியூஷனல் ஆர்டிகல் 32ல் மண்டமஸ் போட்டு அவரை வந்து செய்ய அவர் இது கோர்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா கோர்ட் வந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். ஓகேங்களா? ஏன் ஃபஸ்ட்டு உங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, ஏன் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க வந்து அதுக்கு ப்ராப்பராக வந்து ஆன்சர் வச்சுருக்கணும். அப்படி ப்ராப்பராக அவங்கள்ட்ட ஆன்சர் இல்லைன்னா கோர்ட்டே என்ன பண்ணிவிடுவாங்கன்னா டேரக்ஷன் கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து இத்தனை நாளுக்குள்ளே இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அதை தான் மண்டமஸ். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து அவர் செய்ய வேண்டிய கடமையை வந்து சரியாக செய்யாமல் ஒரு இழுத்தடிச்சு வச்சுருக்காரு அப்படின்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரிட்ஜு கட்டிகிட்டு இருக்காங்க, பிரிட்ஜு வந்து ரொம்ப நாளாக கட்டாமல் நடுவில் ஏதோ கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கோர்ட்டில் போயிட்டு ரிட்டு ஃபைல் பண்ணலாம். ஓகேங்களா? ரிட்டு ஃபைல் பண்ணி அவங்க வந்து சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு ஏன் இது மாதிரி இப்போ இருக்குது, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்கள்ட்ட அது ப்ராப்பர் ரீசன் இருந்துச்சுன்னா ஓகே, ப்ராப்பர் ரீசன் இல்லைனா கோர்ட் என்ன பண்ணிடுவாங்கன்னா டேரக்ட் இஷ்யூ கொடுத்துருவாங்க, இது சீக்கிரத்தில் இதை முடிச்சிருங்க, இந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து அவங்க கடமையை வந்து செய்யாமல் வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் இது மூலயமா ரிட்டு ஃபைல் பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் வந்து நிறைவேற்றலாம். அதுதான் மண்டமஸ். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா certiorari. The writ of certiorari is issued to lower court. அதாவது கோர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எப்படி இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட் அதுதான் ஹையஸ்ட்டு. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹை கோர்ட்டு, அது கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த ஒரு கோர்ட்டுக்கோ, ஓகேங்களா, ஒரு ஹையர் கோர்ட் வந்து லோயர் கோர்ட்டுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது தான் செரிட்டோரி. ஓகேங்களா? ஸோ அது எந்த மாதிரி விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் தடை, அது இப்போ வந்து லோயர் கோர்ட் வந்து அவங்களோட அவங்களுக்குன்னு சில ஜுரிஸ்டிக்ஷன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அவங்க ஜுரிஸ்டிக்ஷனை தாண்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா ஜுரிஸ்டிக்ஷனில் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஹையர் கோர்ட் வந்து பார்க்கும். ஹையர் கோர்ட்டை வந்து பார்த்து அந்த போடுற ஆர்டர் வந்து அவங்க ஜுரிஸ்டிக்ஷன் கீழே தான் வருதான்னு பார்ப்பாங்க. ஓகேங்களா? அவங்க ஜுரிஸ்டிக்ஷன் கீழே வந்துச்சுன்னா ஓகே, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போ அவங்க ஜுரிஸ்டிக்ஷனை தாண்டி அதை எக்ஸ்ட்ரா ஜுரிஸ்டிக்ஷனில் இருந்ததுன்னா சுப்ரீம் ஹையர் கோர்ட் என்ன பண்ணுவாங்க, தம்பி இது மாதிரி இது வந்து உன் ஜுரிஸ்டிக்ஷனை வரல, ஸோ அதனால் இதை வந்து நீ வந்து தடை பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி தடை பண்ணுறது தான் செரிட்டோரி. ஓகேங்களா? செரிட்டோரினா டு ஃபர்பிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். த ரிட் ஆஃப் செரிட்டோரி வந்து யார் கொடுப்பாங்கன்னா ஹையர் கோர்ட் வந்து லோயர் கோர்ட்டு கொடுக்கறது தான் செரிட்டோரி. ஓகேங்களா? தென் அடுத்தது prohibition. The issued by higher court to lower court to enforce inactivity in the jurisdiction. ஓகேங்களா? இது செயற்கை எனும் நீதி பேராணை தடையறுத்தும் நீதி பேராணை. ஓகேங்களா? Then quo warranto. Quo warranto, the court enquires by what authority the person support his or her claim. தகுதி முறை வினையும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோவாரண்டோனா பை what அத்தாரிட்டின்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து இருக்கார், அவர் ஒருத்தவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவர் வந்து கரெக்டாக தகுதி இருக்கான்னு செக் பண்ணி இந்த தகுதியெலாம் இருக்கான்னு செக் பண்ணி தான் அவங்கள வந்து உட்காந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தலாம், இவருக்கு வந்து கரெக்டாக இவருக்கு தகுதியெலாம் இருக்கா, இவர் வந்து கரெக்டாக அந்த எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறது தான் இந்த கோ வாரண்டோ, ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த 5 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று ஹைபஸ் கார்பஸ், அடுத்தது மண்டமஸ், அடுத்தது செரிட்டோரரி, அதுக்கப்புறம் ப்ரொஹிபிஷன், அதுக்கப்புறம் கோவாரண்டோ. இதுதான் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஓகேங்களா? ஸோ குயிக்காக வந்து நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3 ஆஃப் the கான்ஸ்டியூஷனில் இருக்குது. ஸோ இதில் வந்து எத்தனை டைப்ஸ் பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் இருக்குது. ஹியூமன் ரைட்ஸ், அந்த ஃபண்டமெண்டல் ஏகப்பட்ட ரைட்ஸ் இருக்குது. அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரைட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா right to equality, right to freedom, right against exploitation, right to freedom of religion and right to constitutional remedies, ஓகேங்களா? இது பார்ட் 3 ஆஃப் the கான்ஸ்டியூஷனில் இருக்குது. So different rights of rights பார்த்துட்டோம். So history of fundamental rights பார்த்தோம். எங்கேருந்து எடுத்துருப்போம்னா நம்ம யூஎஸ்ஏட்டேருந்து எடுத்திருப்போம், ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட்டில் வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கொஸ்டின்ஸ் வந்து இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரிலேட்டடாக உள்ள கொஸ்டின்ஸை வந்து இப்போ நம்ம சால்வ் பண்ணுவோம். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இது வந்து TNPSC 2022 கேட்ட question. The fundamental rights have been described as Magna Carta of India, the conscience of the Constitution, the soul of the Constitution, the inspiration from Bill of Rights of the American of the Constitution, ஓகேங்களா? இதில் வந்து இது எல்லாமே இந்த நாலு பாயிண்ட்ஸுமே கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன சொல்லலாம், மேக்னா கர்ட்டா ஆஃப் இந்தியாவும் சொல்லலாம், த கன்சைன்ஸ் ஆஃப் the கான்ஸ்டியூஷனும் சொல்லலாம், தி சோல் ஆஃப் the கான்ஸ்டியூஷனும் சொல்லலாம், inspiration from Bill of Rights of American Constitution அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? Then which article of the Constitution mention the abolition of untouchability? இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 17. அன்டச்சபிலிட்டி வந்து எதை பற்றி பேசுனா ஆர்டிகல் 17 தான் பேசுது. Then which one of the following fundamental was covered as a legal right? ஓகேங்களா? எது வந்து லீகல் ரைட்டாக இருக்குது அப்படின்னா ரைட் டு ப்ராப்பர்ட்டி. இனிஷியலாக ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம வந்து 44th amendment ஆக்டில் அதை டிலீட் பண்ணிட்டு அதை நம்ம லீகல் ரைட்டாக இப்போ 300A right to ப்ராப்பர்ட்டியாக மாற்றிருப்போம், ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா the Jallikattu, the bull taming sport of Tamil Nadu culture and tradition is protected according to article dash of the Constitution of India. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் 29, ஓகேங்களா? நம்ம கல்ச்சரல் வந்து பேசியிருப்போம். இது 2017 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஜல்லிக்கட்டுன்றது நம்மளோட கல்ச்சரில் ஒன்று, தமிழ்நாடு கல்ச்சரில் ஒன்று. ஸோ அந்த டைமில் இந்த இஷ்யூ போயிட்டு இருந்தனால ஆர்டிகல் 29(1) வந்து எதை பற்றி பேசுனா கல்ச்சரல் வந்து ஜல்லிக்கட்டு வந்து இந்த கல்ச்சரை பற்றி தான் பேசுது. ஸோ ஓகேங்களா? நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இதில் பார்த்துட்டோம், அதோட கொஸ்டின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா part 4 of the Constitution டிபிஎஸ்பியும் and part 4A fundamental டியூட்டிஸும் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா?